இன்னுமா இந்த பீட்டர் தூங்கிட்டு இருக்கான்? விபிஎஸ்ல இன்னைக்கு லாஸ்ட் நாள்னு வேற சொன்னான். டெய்லி இந்த பீட்டரை எழுப்பி விபிஎஸ்க்கு அனுப்புறதே எனக்கு பெரிய வேலையா போச்சு.
ஆ தாத்தா, இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா?
சரிதான் சார், நேற்று நைட்டு என்ன சொல்லிட்டு தூங்குனீங்க? ஆ, சரியான கேள்விதான் போ. நீ என்ன சொன்ன? விபிஎஸ்ல இன்னைக்கு லாஸ்ட் நாள்னு சொன்னியா? சீக்கிரமா பவனிக்கு போகணும்னு சொன்னியா? அங்க டான்ஸ் ஆடணும், ப்ரைஸ் வாங்கணும்னு சொன்னியா நேத்து?
ஆமா ஆமா ஆமா, இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் விபிஎஸ்ல லாஸ்ட் நாள். நான் சீக்கிரமா போகணும்.
ம் சரி, போய் கிளம்பு. நீ போனா தான் இந்த ஜோசப்பை எழுப்பையாவது முடியும்.
கிளம்பிட்டேன் தாத்தா, பாய் பாய். நான் போயிட்டு பிரைஸ் வாங்கிட்டு வாரேன், பாய்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஜோசப்பு, ஜோசப்பு, எழும்பிட்டியாடா?
ஏன்டா என் பேரை ஏலம் விட்டுட்டு இருக்க? எலும்பி தான் இருக்கேன்.
எழும்பிட்டியா ஜோசப்பு? இன்னைக்கு நம்ம விபிஎஸ்ல லாஸ்ட் நாள், உனக்கு ஞாபகம் இருக்கா?
டேய் டேய், நான் எழும்பிட்டேன், ரொம்ப பொய் அடிக்காத சரியா? நான் கிளம்பிட்டேன், நீ தான் லேட்டு. வா, நம்ம சீக்கிரம் போவோம். வாங்க நண்பர்களே,
எல்லாரும் ஒன்னா போலாம்.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நாம போறோம்?
விபிஎஸ்க்கு போறோம்.
எங்க நாம போறோம்?
விபிஎஸ்க்கு போறோம்.
எங்க நாம போறோம்?
விபிஎஸ்க்கு போறோம்.
அப்பாடா, விபிஎஸ்க்கு வந்தாச்சு. இன்னைக்கு லாஸ்ட் டே தானே விபிஎஸ்?
ஆமா ஆமா, இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள்.
போர் அடிக்கும்னு நினைக்கேன். லாஸ்ட் டே வேற வந்துட்டு ஒரு வாரம் ஜாலியாக இருந்துச்சு. இனி வீட்டில் போனால் இனி போர் அடிக்கும்.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு விபிஎஸ் எத்தனாவது நாள் தெரியுமா?
லாஸ்ட்
நாள்.
ஆமா, இன்னைக்கு லாஸ்ட் நாள். இந்த விபிஎஸ் எப்படி இருந்துச்சு? நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா? உங்களுக்கு ஜாலியா இந்த விபிஎஸ் இருந்துச்சா?
ஆமா
ஆமா
இந்த விபிஎஸ்ல உங்களுக்கு சொல்லி தந்த பாட்டு, டான்ஸ், கதையெல்லாம் உங்க வீட்ல போய் சொல்லி கொடுத்தீங்களா நீங்க?
ஆமா ஆமா, சொல்லி கொடுத்தோம் சொல்லி கொடுத்தோம்
சொல்லி கொடுத்தோம்.
ஜெபம் பண்ணீங்களா நீங்க? பைபிள் வாசித்தீங்களா? அம்மா அப்பா சொன்ன பேச்செல்லாம் நீங்க இந்த விபிஎஸ்க்கு போயிட்டு வந்து கேட்டீங்களா?
ஆமா ஆமா, கேட்டோம் கேட்டோம்.
சரி பிள்ளைங்களா, இன்னைக்கு நம்ம கீழ்ப்படிதலை பத்தி ஒரு கதை பார்க்க போறோம்.
கீழ்ப்படிதல் பத்தியா?
ஆமா ஆமா, கீழ்ப்படிதலை பத்தி. இவ்வளோ நாள் நம்ம பார்த்த கதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா குட்டீஸ்?
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
இன்னைக்கு கதை கேட்க நீங்க ஆர்வமா இருக்கீங்களா? ஒரு வீட்டில் ஜேக்கப் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அவன் எல்லாத்துக்கும் அடம் பிடிச்சிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தான். அதனாலேயே அவன் கூட நிறைய பேர் பேசாம இருந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட அவனுக்கு கிடையாது. என்னடா இது, யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது சர்ச்சில் பெல் அடிச்சு, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் அப்படிங்கிற வசனம் சொல்லிச்சான். அதை கேட்ட ஜேக்கப் உடனே சர்ச்சுக்குள்ள போய் சத்தம் போட்டு அழுதான். ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் இனி யாரு கூடயும் சண்டை போட மாட்டேன், யாரையும் திட்ட மாட்டேன், பெரியவங்களுக்கு கீழ்ப்படிவேன் ஏசப்பா அப்படின்லாம் ஜேக்கப் சொல்லி ஏசப்பாட்ட அழுதான். அப்புறம் அவன் ஒப்பு கொடுத்து வீட்டில் வந்து அவன் அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா, பக்கத்து வீட்டு மாமா, அத்தை எல்லாருக்கிட்டையும் சாரி சொல்லி எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட் ஆனான். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸும் அப்புறம் நிறைய கிடைக்க தொடங்குனாங்க. இது மாதிரி எத்தனை பேர் இன்னைக்கு வீட்டில் சண்டை போட்டுட்டு வந்தீங்க?
நான் வீட்டில் சண்டை போட்டு வந்தேன் டீச்சர். அம்மா காலையில் என்ன சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னாங்களா, நான் நேரம் ஆயிட்டுன்ட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு அங்கும் வந்தேன்.
அப்படியா? சரி பரவாயில்ல விடு. ஜோசப்பு, நீயும் ஜேக்கப்பு மாதிரி அம்மா கிட்ட போய் சாரி கேளு, ஏசப்பா உன்னையும் மன்னிச்சிருவாரு.
ஓகே டீச்சர், நான் அப்படியே செய்யேன்.
சரி குழந்தைங்களா, நீங்க ஜேக்கப் மாதிரி பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கணும், அன்பா இருக்கணும், சரியா? ஓகேவா?
ஓகே.
சரி, இப்ப நம்ம ஒரு பாட்டு பாடுவோமா?
ஆ பாடலாம் பாடலாம்.
அன்பு
அன்பு கூறுவேன்
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை.
ஓகே குட்டீஸ், இனி நீங்க உங்க வீட்ல அன்பா இருப்பீங்களா?
ஆமா இருப்போம்.
பெற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நடப்பீங்களா?
ஆ கேட்போம் கேட்போம்.
சரி, இனி நம்ம V B S song ரெண்டு சாங்குக்கு டான்ஸ் ஆடுவோமா?
ஆ ஆடலாம் ஆடலாம்.
ஓடி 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 வருவான் கள்ள கள்ள சாத்தான், பதுங்கி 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 வருவான் தந்திர சாத்தான். ஓடி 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 வருவான் கள்ள சாத்தான்.
வலையில் சிக்க வைக்க சுற்றி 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 வருவ தந்திர சாத்தா. உன்னை பிடிக்க பாவ சேற்றில் தள்ள தாவி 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 வருவ தந்திர சாத்தா. தெளிந்த புத்தியோடு விசுவாச உறுதியோடு ஜபத்தில் விழிப்போடு எதிர்த்து நில்லு. தெளிந்த புத்தியோடு விசுவாச உறுதியோடு ஜபத்தில் விழிப்போடு எதிர்த்து நில்லு. ஓட ஓட துரத்திடுவேன்
சத்தான ஓட ஓட துரத்திடுவேன், என்னை விட்டு ஓட ஓட துரத்திடுவேன், சத்தான ஓட ஓட துரத்திடுவேன். எல்லாருக்கும் இந்த பாட்டு பிடிச்சிச்சா குட்டீஸ்? பிடிச்சிச்சா? இன்னொரு டான்ஸ் ஆடணுமா?
ஆமா, ஆடலாம்.
ஆடுவோமா?
பறக்குது பார் பட்டம், கலர் கலரா பட்டம். பறக்குது பார் பட்டம், கலர் கலரா பட்டம்.
பட்டம் பறக்குது பாரு, வானத்து மேலே அது பறக்குது பாரு.
என்னோட பட்டம் பறக்குது பாரு, வானத்து மேலே அது பறக்குது பாரு. பட்டம் பறக்குது பாரு, வானத்து மேலே அது பறக்குது பாரு. என்னோட பட்டம் பறக்குது பாரு, வானத்து மேலே அது பறக்குது பாரு.
அண்ணே, ஏதோ சொல்ல வரீங்களே, சொல்றத புரியும்படி சொன்னா எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்லானே.
கட்டு நூலில் கட்டுப்பாட்டில் பறக்குது இந்த பட்டம், அந்த கட்டுப்பாட்டில் இல்லாவிட்டா கவிழ்ந்துடும் இந்த பட்டம். கட்டு நூலில் கட்டுப்பாட்டில் பறக்குது இந்த பட்டம், அந்த கட்டுப்பாட்டில் இல்லாவிட்டால் கவிழ்ந்துடும் இந்த பட்டம்.
சூப்பர்ண்ணே, மேல சொல்லுங்கண்ணே.
இயேசுவின் கட்டுப்பாட்டில் இருந்திடு தம்பி, வேதத்தின் படி நீ நடந்திடு தங்கா. இயேசுவின் கட்டுப்பாட்டில் இருந்திடு தம்பி, வேதத்தின் படி நீ நடந்திடு தங்கா. உன்னை உயர உயர உயர்த்திடுவார், உன்னை உயர உயர உயர்த்திடுவார். இயேசு உயர உயர உயர்த்திடுவார். இயேசு உயர உயர உயர்த்திடுவார். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருந்தா?
ஆமா ஆமா, பிடிச்சிருந்துச்சு.
இந்த விபிஎஸ் வந்தது உங்களுக்கு ஜாலியா இருந்துச்சா?
ஆமா, ஜாலியா இருந்துச்சு.
ஓகே குட்டீஸ், பாய் பாய். இனி நம்ம அடுத்த வருஷம் விபிஎஸ்ல பார்க்கலாம். ஓகேவா?
Okay,
Okay,
Bye bye.
bye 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 bye.
bye bye.
Peter, V B S வேற முடிஞ்சு போச்சு.
ஆமா ஜோசப்பு, என்ன பண்ணேன்னு தெரியல.
ஒரு வாரம் எப்படி ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில பத்தியா?
ஆமா ஜோசப்பு, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அப்படியே இந்த விபிஎஸ் போய் போச்சு. என்ன பண்ணேன்னு தெரியல. இனிமே இனிமே வீட்டில் இருந்தாலும் போர் அடிக்கும். எப்படிதான் நம்ம நேரம் போக போகுதோ.
ஆமா, போர் வேற அடிக்கும். இனி நம்ம என்ன பண்ணலாம்?
பேசாம நம்ம அந்த அங்கிள் வீட்டு மாமரத்துல ஏறி மாங்காய் பறிப்போமா?
சரி, அப்போ நம்ம நாளைக்கு அங்கே போகலாம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் செய்யணும் தெரியுமா?
என்ன ஜோசப்பு, அந்த டீச்சர் ஏதோ சாரின்னு பேசிட்டு இருந்தாங்களே, அதுவா?
ஆமாம், அதுதான் அதுதான். நம்ம கீழ்ப்படியணும்னு சொன்னாங்களா? நான் வேற காலைல எங்கள் அம்மாட்ட சண்டை போட்டு வந்தேன். முதல்ல அவங்ககிட்ட போய் முதல்ல நம்ம சாரி கேட்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமா ஜோசப், நான் வேற எங்க தாத்தா என்ன காலங்காத்தாலே எழுப்புனா என்ன ஏன் சீக்கிரமா எழுப்புறீங்கன்னு சொல்லி டெய்லி சண்டை போடுவேன். இனி நானும் போய் எங்க தாத்தாட்ட சாரி கேட்க போறேன் ஜோசப்பு.
நானும் இனி எங்கள் அம்மா கிட்ட சாரி கேட்டுட்டு நல்ல பிள்ளையா இருக்கலான்னு இரு நல்ல பிள்ளையா இருக்கலான்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன் தெரியுமா? நீயும் அப்படியே இரு சரியா? அவங்க தாத்தாட்டெலாம் சண்டை போடாத.
ஆ சரி ஜோசப்பு, இனிமே நான் யார்கிட்டயுமே சண்டை போட மாட்டேன். எங்க தாத்தாட்ட நான் நல்ல ஒரு பேரனா இருக்க போறேன்.
நானும் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச பிள்ளையா வாழ போகிறேன் சரியா?
ஆ
நீ நீங்களும் உங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியாமல் நடந்திருக்கீங்களா? இல்லையா? பொய் சொல்லாதீங்க, நீங்கள் எல்லாரும் நடந்திருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இனி அப்படி நடந்திருந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட சாரி கேட்கணும் சரியா? அதுவும் பாட்டி தாத்தாவை எல்லாருமே ஏசுவோம். எல்லாரும் போய் என்ன பண்ணணும்? இனி சாரி கேட்கணும் சரியா? நானும் பீட்டரும் சாரி கேட்க மாதிரி நீங்களும் சாரி கேட்கணும் சரியா? டாட்டா, பாய் பாய்.
பாய் பாய் பாய்.